ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி 194. ஓம் ஊர்ஜித வாக்பிரதாத்ரே நமக. நிச்சயமான வாக்குறுதிகளை அளிப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீராமன் தண்டகாரண்யத்தினுள் பிரவேசித்த போது அங்குள்ள ரிஷிகள் அவரிடம் கரன் தலைமையிலான அரக்கர்கள் அவர்களுக்கு இழைக்கும் கொடுமையை எடுத்துரைத்து அவரிடம் அபயப்பிரதானம் வேண்டினார்கள். ஸ்ரீராமனும் அவர்களை அரக்கர்களிடமிருந்து காப்பதாக வாக்குறுதி அளித்து விட்டார். தயையே வடிவான அன்னை சீதா தேவி ஸ்ரீராமனிடம் மரவுரி தரித்து வனவாசம் செய்ய வந்திருக்கும் அவர் தண்டகாரண்யத்தில் அரக்கர்களை வதம் செய்வதில் நியாயம் இல்லை என கருத்து தெரிவித்தாள். ஸ்ரீராமன் தாயாருடைய பேச்சை பாராட்டினார். ஆனால் நான் உன்னையோ அல்லது லக்ஷ்மணனையோ கைவிட்டாலும் ஒருபோதும் நான் அளித்த வாக்குறுதியை, முக்கியமாக ரிஷிகளுக்கு அளித்த வாக்குறுதியை கைவிட மாட்டேன் என பதிலளித்தார். சீரடி ஸ்ரீ சாயிராமனும் தாம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியே தீர்வதாக கூறியுள்ளார். தீக்ஷித், புரந்தரை போன்ற பக்தர்களுக்கு அவர்களுடைய பொறுப்புகள் யாவற்றையும் தாமே ஏற்பதாக அளித்த வாக்குறுதியை பாபா எப்படி காப்பாற்றினார் என்பதை பாபாவின் வரலாற்று நூலை படித்தால் அறியலாம். பாபா அவர்களுக்கு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு பக்தனையும் காப்பதாக அளித்த சாசனம் எப்படி நிறைவேற்றப்பட்டது என்பதையும் நாம் நன்கு காணலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.